நம்ம நிலா. நிலால நம்ம சுவாசிக்க காற்று கிடையாது. சூரிய கதிர்வீச்சுல இருந்து நம்மளை பாதுகாக்க ஒரு காற்று மண்டலமும் கிடையாது. சுமார் நானூத்தி ஐம்பது கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம நிலாவை விட ரெண்டு மடங்கு பெருசான ஒரு கிரகம் பூமியை நோக்கி வந்துச்சு. இந்த கிரகம் பூமியோட பக்கவாட்டுல மோதினதால ரெண்டு கிரகத்தோட மேல் பரப்பும் முழுசா அழிஞ்சிருச்சு. இந்த மோதல்ல உருவானதுதான் நம்ம நிலா. இரவு வானத்துல சூரிய ஒளியை பிரதிபலிக்கிறதால தான் நம்ம நிலா நம்ம கண்களுக்கு அழகா தெரியுது. இந்த சூரிய ஒளி நிலா அழகா தெரியறதுக்கான காரணமா மட்டும் இல்லாம நம்ம பூமியில உயிரினங்கள் தோன்றவும் காரணமா இருக்கு. நம்ம பூமி இப்போ இருக்கிற இடத்துல இருந்து சூரியனுக்கு கொஞ்சம் பக்கத்துல இருந்தாலோ இல்ல தள்ளி இருந்தாலோ பூமியில உயிரினங்கள் உருவாகி இருக்க முடியாது. இந்த பகுதியை தான் ஹேபிட்டபிள் ஜோன்னு சொல்லுவாங்க. ஹேபிட்டபிள் ஜோன்ல சூரிய வெப்பம் ரொம்ப அதிகமாகவும் இல்லாம ரொம்ப கம்மியாகவும் இல்லாம தண்ணீர் திரவ வடிவுல இருக்கிற அளவுக்கு சரியா இருக்கும். நம்ம சூரியன் ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் நிறைய இருந்த ஒரு சோலார் நெபியூலால இருந்து உருவாச்சு. இந்த சோலார் நெபியூலால இருந்த வாயுக்கள் ஈர்ப்பு விசையினால ஒன்னா திரள ஆரம்பிச்சது. அப்படி அது திரள ஆரம்பிச்சோனே அதோட வெப்பம் அதிகமா ஆச்சு. இந்த வெப்பம் ஒரு கோடி டிகிரிகள் அளவுக்கு வந்ததும் நம்ம சூரியன் உருவாச்சு.
எல்லா நட்சத்திரங்களும் அதோட எரிபொருளை உபயோகிச்சு பிரகாசமா எரிஞ்சுட்டே இருக்கும். நம்ம சூரியனும் கூட இந்த நிலையில தான் இப்போ இருக்கு. ஆனா எல்லா பொருட்களுக்கும் ஒரு முடிவு இருக்கிற மாதிரி நம்ம சூரியனுக்கும் ஒரு முடிவு இருக்கு. நம்ம சூரியனோட வாழ்வு காலம் மொத்தம் ஆயிரம் கோடி ஆண்டுகள். இதுல நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள் ஏற்கனவே கடந்துடுச்சு. மிச்சம் இருக்கிறது இன்னும் ஐநூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள் தான். நம்ம சூரியனோட இறுதி காலங்கள்ல அது ரொம்ப பெருசா ஆக ஆரம்பிக்கும். அப்படி அது பெருசாகிறப்போ பூமி உட்பட செவ்வாய் கிரகம் வரைக்கும் அழிஞ்சிடும். அடுத்த ஐநூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு சூரியன் அதை சுத்துற எல்லா கிரகங்களையும் ஈர்ப்பு விசை மூலயமா பத்திரமா பிடிச்சு வச்சிருக்கும். அப்படி சூரியனோட ஈர்ப்பு விசையில மாட்டி இருக்கிற முதல் கிரகம் புதன். சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருந்து இது சுத்துறதால சூரியனை ஒரு வாட்டி சுத்தி முடிக்க சுமார் எண்பத்தெட்டு பூமி நாட்களே ஆகும். புதன்ல நிறைய பள்ளத்தாக்குகள் இருக்கு. இந்த பள்ளத்தாக்குகளை பார்க்கறப்போ இது நம்ம நிலா மாதிரியே இருக்கும். இந்த பள்ளத்தாக்குகள்லயே ரொம்ப பெருசானது கெலோரிஸ் பிளனீஷியா. இது நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிற பெரிய பள்ளத்தாக்குகள்ல ஒண்ணு. கெலோரிஸ் பிளனீஷியாக்கு நடுவுல இன்னொரு பள்ளத்தாக்கும் இருக்கு. இதுக்கு பேரு பாந்தியான் ஃபாசே. இது ஒரு சிலந்தி வடிவுல இருக்கிறதால இத புதனோட சிலந்தின்னு கூட சொல்லுவாங்க. புதன் சூரியனை three is to two spin orbit ரெசனன்ஸ்ல சுத்தி வரும். அதாவது புதன் சூரியனை ரெண்டு வாட்டி சுத்தி முடிக்கிறப்போ அது தன்னைத்தானே மூணு வாட்டி சுத்தி முடிச்சிருக்கும். இந்த வித்தியாசமான சுற்றுவட்ட பாதையினால சூரியன் புதனோட வானத்துல ஒரு வித்தியாசமான முறையில தெரியும். கிழக்கு பக்கமா உதிக்கிற சூரியன் கொஞ்ச நாட்களுக்கு நடுவானம் வரைக்கும் போயிட்டு நின்னுடும். அடுத்த சில நாட்கள் கிழக்கு பக்கமாவே போகும். அதுக்கப்புறம் திரும்ப மேற்கு பக்கமா அஸ்தமனமாகும்.
புதன் சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதால அதோட மேல்பரப்பு சுமார் நானூத்தி இருபத்தி ஏழு டிகிரிகள் செல்சியஸ் அளவுக்கு வெப்பமா இருக்கும். என்னதான் நானூத்தி இருபத்தி ஏழு டிகிரிகள் அளவுக்கு சூடா இருந்தாலும் புதன் நம்ம சூரிய குடும்பத்தோட வெப்பமான கிரகம் கிடையாது. இதுதான் நம்ம சூரிய குடும்பத்தோட வெப்பமான கிரகம். வெள்ளி. வெள்ளி நம்ம சூரிய குடும்பத்தோட ரெண்டாவது கிரகம். நம்ம சூரிய குடும்பத்தோட மற்ற கிரகங்கள் மாதிரி இல்லாம இது தன்னைத்தானே தலைகீழா சுத்தும். சோ நீங்க வெள்ளியில நின்னுட்டு இருந்தீங்கன்னா சூரியன் மேற்கு பக்கமா உதிச்சு கிழக்குல அஸ்தமனம் ஆவறத பாப்பீங்க. ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா நீங்க வெள்ளியில நிக்க முடியாது. அதுல இருக்கிற வெப்பம் உங்களை சில நொடிகள்லயே உருக்கிடும். வெள்ளியில இருக்கிற கிரீன் ஹவுஸ் கேசஸ் சூரிய ஒளிய எழுபத்தஞ்சு சதவீதம் பிரதிபலிக்கும். அதனாலதான் பூமியில இருந்து வெள்ளிய வெறும் கண்ணாலேயே பார்க்க முடியும். சூரிய ஒளி எப்படி பிரதிபலிக்கப்படுதோ அதே மாதிரி வெள்ளியோட மேல்பரப்புல இருந்து வர வெப்பத்தையும் அந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் திரும்ப வெள்ளியை நோக்கியே பிரதிபலிக்கும். இதனால அதோட மேல்பரப்புல உருவாகிற வெப்பம் எங்கேயும் போக முடியாம அதோட மேல்பரப்பை ரொம்ப சூடாக்கிக்கிட்டே இருக்கும். ஒரு காலத்துல வெள்ளியும் நம்ம பூமியை போலவே இருந்திருக்கணும்னு நிறைய விஞ்ஞானிகள் நம்புறாங்க. ஆனா வெள்ளியோட காற்று மண்டலத்துல இருக்கிற கிரீன் ஹவுஸ் கேசஸ் அதை இன்னைக்கு ஒரு பாலைவனமா ஆக்கியிருக்கு. நம்ம கிரகத்தை நம்ம பத்திரமா பாத்துக்கலனா அதே நிலைமை தான் நமக்கும். வெள்ளி மாதிரியே இன்னொரு கிரகத்திலையும் தண்ணீர் இருந்ததுக்கான அறிகுறி இருக்கு. செவ்வாய். செவ்வாய் நம்ம நிலாவை விட ரெண்டு மடங்கு பெருசு. இதோட மேல்பரப்பு சிவப்பா இருக்கிறதுக்கான காரணம் அதுல அயன் ஆக்சைடு நிறைய இருக்கிறதால தான். இப்போதைக்கு தண்ணீர் ஐஸ் வடிவுல தான் செவ்வாயில இருக்கு. பட் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாயில பூமியில இருக்கிறத போல கடல்கள் இருந்ததாகவும் அது அட்மாஸ்பிரிக் ஸ்பட்டரிங்ன்ற ஒரு ப்ராசஸ்னால காணாம போயிடுச்சுன்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க.
நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிறதுலயே இரண்டாவது பெரிய மலை செவ்வாயில தான் இருக்கு. இதுக்கு பேரு ஒலிம்பஸ் மான்ஸ். இது மவுண்ட் எவரெஸ்டை விட ரெண்டரை மடங்கு பெருசு. நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிறதுலயே பெரிய மலை செவ்வாய்க்கு அடுத்து இருக்கிற ஒரு பகுதியில தான் இருக்கு. Asteroid belt. Asteroid பெல்ட்ன்றது சிறு சிறு விண்கற்கள் எல்லாம் செவ்வாய்க்கு பின்னாடி இருந்து சூரியனை சுத்தி வர ஒரு பகுதி தான். இந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருக்கிற ஒரு விண்கல்ல தான் நம்ம சூரிய குடும்பத்தோட உயரமான மலை இருக்கு. ஆஸ்ட்ராய்ட் வெஸ்டா. இதோட மேல்பரப்புல ரேயா சில்வியான்ற ஒரு பள்ளத்தாக்கு இருக்கு. இந்த பள்ளத்தாக்குக்கு நடுவுல தான் நம்ம சூரிய குடும்பத்தோட பெரிய மலை இருக்கு. இது ஒலிம்பஸ் மான்ஸை விட சுமார் நூறு மீட்டர்கள் மட்டுமே உயரமானது. இந்த பெரிய மலைத்தொடரும் அது இருக்கிற பள்ளத்தாக்கும் வெஸ்டா இன்னொரு விண்கல் மேல மோதினதால தான் ஏற்பட்டதுன்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. இருந்தாலும் ஆஸ்டராய்ட் பெல்ட்ல இந்த மாதிரி மோதல்கள் ரொம்ப ரேரா தான் நடக்கும். யூஸ்வலா ஒரே பகுதியில இருக்கிற சின்ன சின்ன விண்கற்களை ஈர்ப்பு விசை ஒன்னா சேர்த்து ஒரு சின்ன கிரகமா உருவாக்கும். ஆனா ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருக்கிற விண்கற்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கிரகமா மாற எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இதுக்கான காரணம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கிரகம் வியாழன். ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருக்கிற சில பகுதிகளில் வியாழனோட ஈர்ப்பு விசை எந்த ஒரு விண்கல்லும் இருக்க முடியாத மாதிரி பார்த்துக்கும். அப்படியே அந்த பகுதியில ஏதாச்சும் ஒரு விண்கல் வந்தா அது நம்ம சூரிய குடும்பத்தை விட்டு வெளியே தள்ளப்படும், இல்லனா சூரியனை நோக்கி தள்ளப்படும். இதனாலதான் ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டால ஒரு கிரகமா உருவாக முடியல. வியாழன் ஒரு கேஸ் ஜெயண்ட். அதுல நிலப்பரப்பே கிடையாது. நம்ம சூரியன் என்னென்ன பொருட்களால ஆனதோ அதே பொருட்களால தான் வியாழனும் ஆனது. ஆனா போதுமான அளவுல அது இல்லாததால அதால ஒரு நட்சத்திரமா மாற முடியல. இனிமே மாறவும் முடியாது. இதனாலேயே வியாழனை ஒரு ஃபெயில்டு ஸ்டார்னு கூட சொல்லுவாங்க.
வியாழனோட காற்று மண்டலத்துல கடந்த இருநூறு வருஷங்களா ஒரு பெரிய புயல் அடிச்சிட்டு இருக்கு. இதுக்கு பேரு தான் the great red spot. இது நம்ம பூமியை விட சுமார் ஒன்றரை மடங்கு பெருசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வாயேஜர் ஒன் செயற்கைக்கோள் வியாழனை கடந்து போனப்போ அது வியாழனை பத்தி இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தை கண்டுபிடிச்சது. அதோட வளையங்கள். வியாழனோட வளையங்கள் அதோட ஒரு நிலா மோதி தான் உருவாகி இருக்கணும்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. இந்த வளையங்களோட அடர்த்தி ரொம்ப கம்மியா இருக்கிறதால அதை நம்ம பூமியில இருந்து பார்க்க முடியாது. என்னதான் வியாழனுக்கு வளையங்கள் இருந்தாலும் நம்ம சூரிய குடும்பத்தோட ஆபரணம்னு சொல்ற அளவுக்கு அது அழகானது இல்ல. நம்ம சூரிய குடும்பத்தோட ஆபரணம்னு சொன்னா அது ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான், சனி கிரகம். சனி கிரகமும் வியாழன் மாதிரியே ஒரு கேஸ் ஜெயண்ட் தான். ஒரே ஒரு வித்தியாசம், சனி கிரகம் வியாழனை விட கொஞ்சம் சின்னது. சனி கிரகத்தோட வளையங்கள் உருவானதுக்கு ரெண்டு விதமான ஹைப்போதசிஸ் இருக்கு. ஒரு ஹைப்போதசிஸ்ல சனி கிரகத்தோட ஈர்ப்பு விசை அதோட ஒரு நிலாவை சிதறடிச்சு ஒரு வளையமா ஆக்கிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஹைப்போதசிஸ்ல சனி கிரகம் உருவானதுக்கு அப்புறம் மிச்சம் இருந்த பொருட்கள் ஒரு வளையமாச்சுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துல எது சரியானதுன்னு நமக்கு இன்னும் தெரியாது. நாம கண்ணால பார்க்க முடியிற இந்த வளையத்துக்கு தள்ளி இன்னொரு வளையமும் சனி கிரகத்துக்கு இருக்கு. இந்த வளையத்துக்கு பேரு ஃபீபி ரிங். சனி கிரகத்தோட நிலா ஃபீபியோட சுற்றுவட்ட பாதையில இருக்கிறதால தான் இந்த வளையத்துக்கு பேரு ஃபீபி ரிங். ஃபீபி மாதிரியே இந்த ஃபீபி ரிங்கும் ரெட்ரோகிரேட் சுற்றுவட்ட பாதையில தான் சனி கிரகத்தை சுத்தி வரும். அதாவது சனி கிரகத்தோட சுற்று திசைக்கு எதிர் திசை. ஃபீபி ரிங்கோட சுற்றுவட்ட பாதையும் கூட ஃபீபியோட சுற்றுவட்ட பாதை மாதிரியே இருபத்தேழு டிகிரிகள் சாஞ்சு தான் சனி கிரகத்தை சுத்தும். ஃபீபி சனி கிரகத்தோட எண்பத்தி ரெண்டு நிலாக்கள்ல ஒண்ணு. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் வரைக்கும் நம்ம சூரிய குடும்பத்துல நிறைய நிலாக்கள் இருக்கிற கிரகம் வியாழனா தான் இருந்துச்சு. ஆனா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சனி கிரகத்துக்கு புதுசா இருபது நிலாக்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. சோ சனி கிரகத்துக்கு மொத்தம் எண்பத்தி ரெண்டு நிலாக்களும் வியாழனுக்கு மொத்தம் எழுபத்தி ஒன்பது நிலாக்களும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கு. என்னதான் வியாழன் ரொம்ப பெரிய கிரகமாவும் சனி கிரகம் ரொம்ப அழகான கிரகமாவும் இருந்தாலும் நம்ம சூரிய குடும்பத்தோட ஒரு வித்தியாசமான கிரகம்னா அது ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான்.
யுரேனஸ். நம்ம சூரிய குடும்பத்திலேயே துருவங்கள் சூரியனை பார்த்த மாதிரி சுத்துற கிரகம் யுரேனஸ் தான். இது எப்படி நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. இந்த சாய்மானம் யுரேனஸ் வேற ஒரு விண்கல்லோடவோ இல்ல வேற ஒரு கிரகத்தோடவோ மோதி ஏற்பட்டதுன்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. இந்த மோதல் யுரேனஸை மட்டும் பாதிக்காம அதோட நிலாக்களையும் வளையங்களையும் கூட பாதிச்சு இருக்கணும். இந்த வித்தியாசமான சாய்மானத்தால யுரேனஸோட வெயில் காலத்துக்கு முன்னாடி அதோட நார்த் போல்ல நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு வெயில் தொடர்ந்து அடிக்கும். அதுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டு வருஷம் திரும்ப இருட்டா இருக்கும். யுரேனஸோட சாய்மானம் மாதிரி அதோட மேக்னெட்டோஸ்பியரும் கூட வித்தியாசமானது தான். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு யுரேனஸோட மையத்துல இருந்து உருவாகல. அதே மாதிரி யுரேனஸோட சுற்று திசை துருவங்கள்ல இருந்து ஐம்பத்தொம்போது டிகிரிகள் சாஞ்சு தான் இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட துருவங்கள் இருக்கு. இது எப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. நம்ம இரவு வானத்துல சனி கிரகம் வரைக்கும் இருக்கிற எல்லா கிரகங்களையும் நல்ல இருட்டான ஒரு பகுதியில இருந்து வெறும் கண்ணாலேயே பார்க்க முடியும். நல்ல ஷார்ப்பான கண் பார்வை இருக்கிறவங்க யுரேனஸை கூட வெறும் கண்ணால பார்க்கலாம். ஆனா ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் டெலஸ்கோப் இல்லாம பார்க்க முடியாது. நெப்டியூன். நெப்டியூனை பார்க்க டெலஸ்கோப் தேவைன்றதால ஆயிரத்தி அறுநூறுகள்ல இருந்தவங்களுக்கு நெப்டியூன்ன்ற ஒரு கிரகம் இருக்கிறது தெரியாது. இன்ஃபேக்ட் கலீலியோ வியாழனை ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறப்போ நெப்டியூனை அவர் நோட் பண்ணி இருக்காரு. டிசம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டு அன்னைக்கு அவர் வியாழனை டெலஸ்கோப்ல பாக்குறப்போ அவர் நெப்டியூனை பார்த்துட்டு அது ஒரு நட்சத்திரம்னு அவரோட நோட் புக்ல வரைஞ்சிருக்காரு. அவர் நெப்டியூனை கிரகம்னு கண்டுபிடிக்காததுக்கு காரணம் அன்னைக்கு தான் நெப்டியூன் அதோட அப்பேரண்ட் ரெட்ரோகிரேட் மோஷனை தொடங்கின நாள். அதாவது நெப்டியூன் அன்னைக்கு தான் இடதுபுறத்துல இருந்து வலதுபுறத்துக்கு போறதை நிறுத்திட்டு திரும்ப இடதுபுறத்துக்கே போக ஆரம்பிச்ச நாள். ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் வியாழனை பாக்குறப்போ அவர் மறுபடியும் நெப்டியூனை வரைஞ்சிருக்காரு. இந்த வரைபடத்துல நெப்டியூன் வியாழனோட தென் துருவத்தை நோக்கி இருந்துச்சு. இதுவே ஜனவரி மூணு ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணு அன்னைக்கு அவர் வியாழனை பார்த்திருந்தார்னா வியாழன் நெப்டியூனை மறைக்கிறத பார்த்திருப்பார்.
கலீலியோ நெப்டியூனை மிஸ் பண்ணதால அடுத்த இருநூத்தி முப்பது வருஷங்களுக்கு நெப்டியூன்ன்ற ஒரு கிரகம் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. நெப்டியூனோ வியாழன், சனி அண்ட் யுரேனஸ் போல ஒரு கேஸ் ஜெயண்ட் தான். ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, யுரேனஸ்லையும் நெப்டியூன்லையும் அமோனியா, தண்ணீர் மற்றும் மீத்தேன் ஐஸ் கட்டிகள் அதிகமாக இருக்கும். இதனாலேயே இந்த ரெண்டு கிரகத்தை மட்டும் ஐஸ் ஜெயண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. நெப்டியூனோட ஈர்ப்பு விசை நம்ம பூமியோட ஈர்ப்பு விசையை விட கொஞ்சம் தான் அதிகம். ஸோ நெப்டியூன்ல ஒரு பொருளை தூக்கி போட்டீங்கன்னா அது பூமியில விழறதை விட கொஞ்சம் வேகமா விழும். பூமியில இருந்து அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்கள்ல ஒன்னே ஒன்று மட்டும்தான் நெப்டியூனுக்கு பக்கத்துல போயிருக்கு. Voyager two. August இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அன்னைக்கு வாயேஜர் டூ நெப்டியூனுக்கு பக்கத்துல போச்சு. வாயேஜர் டூ இப்ப கரண்டா போற பாதையிலேயே பத்திரமா போனா அடுத்த மூணு லட்சம் வருஷங்கள்ல நம்ம இரவு வானத்துல பிரகாசமா தெரியிற சிரியஸ் நட்சத்திரத்துக்கு பக்கத்துல போகும். மத்த நட்சத்திரங்கள் மாதிரி இல்லாம இந்த நட்சத்திரத்தை air pollution and light pollution அதிகமா இருக்கிற இடத்துல கூட பார்க்கலாம். ஆனா நம்ம வண்டிகள்ல இருந்தும் ஃபேக்டரிகள்ல இருந்தும் வர புகைகள்னால சிரியஸ் மாதிரி பிரகாசமான நட்சத்திரங்களை தவிர மத்த எந்த நட்சத்திரங்களையும் பார்க்கவே முடியறதில்ல. பொல்யூஷனே இல்லைன்னா நம்ம வானத்துல மில்கி வேயோட மையத்தை கூட பார்க்க முடியும். மில்கி வே தவிர ஜோடியாக்கல் லைட், வால் நட்சத்திரங்கள் போன்ற நிறைய விஷயங்களை நாம வானத்துல பார்க்கலாம். நம்ம பூமி ஒரு அழகான இடம். நம்ம சூரிய குடும்பத்துல எங்கேயுமே நம்ம பூமி மாதிரி ஒரு கிரகம் கிடையாது. இன்ஃபேக்ட் நமக்கு தெரிஞ்சு நம்ம யூனிவர்ஸ்லேயே கிடையாது. இங்க மட்டும்தான் உயிரினங்கள் வாழ தேவையான சூழ்நிலை இருக்கு. ஸோ இந்த இடத்தை நம்ம எவ்வளோ பத்திரமா பார்த்துக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஆல்ரெடி கருப்பு காண்டாமிருகம், வெஸ்டர்ன் கொரிலா, கடல் ஆமைகள் போன்ற விலங்குகள் அழிய போற நிலைமையில இருக்கு. எட்நூறு கோடி மனுஷங்க வாழற இந்த உலகத்துல வெறும் மூணாயிரம் புலிகள் தான் இருக்கு. இப்போ ஜூல பாக்குற இந்த விலங்குகளை ஐம்பது வருஷம் கழிச்சு உங்க குழந்தைங்க ஜூல கூட பார்ப்பாங்களான்றது சந்தேகம்தான். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா அது உங்களால மட்டும்தான் முடியும். இதுதான் நம்ம வீடு. இதை விட்டா நமக்கு வேற எங்கேயும் இடம் இல்லை. இதை நாம தான் பத்திரமா பார்த்துக்கணும்.